Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி இனிப்பு பிடி கொழுக்கட்டை சட்டுன்னு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சே நிமிடத்தில் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு கொழுக்கட்டை மாவுலாம் எதுவும் தேவை கிடையாதுங்க. ஒரு cup பச்சரிசி மாவு இருந்தால் போதுங்க, சட்டுன்னு செய்து முடிச்சிடலாம். நீங்கள் புதுசாக சமைக்க பழகிறவங்களாக இருந்தால் கூட இந்த பிடி கொழுக்கட்டை வீடியோவை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக கற்றுக்கிட்டு நீங்களும் செஞ்சு அசத்தலாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த பிடி கொழுக்கட்டை வீடியோவை நீங்களும் பாருங்கள். பார்த்துட்டு இதே முறையில் நான் சொல்கிற அளவுகளோட நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த ரெசிபிக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு இனிப்பு பிடி கொழுக்கட்டை செய்யறதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்துருக்கேன். கருப்பு எள்ளு பார்த்திங்கன்னா சுத்தமான எள்ளாக சேர்த்துக்குங்க. இப்போ இது நல்லா ஒரு மூணு நிமிஷம் போல் வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ எள்ளும் பாசிப்பருப்பும் வறுப்பட்டதுக்கப்புறம் அரை cup அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்க்குறேன். இப்போ தேங்காய் துருவல் வந்து கலர் மாறாத அளவுக்கு ஈரப்பதம் போனால் போதுங்க, அந்த பக்குவத்துக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இதுபோல் தேங்காய் துருவல் வறுத்துட்டு செய்யும்போது கொழுக்கட்டை சீக்கிரம் கெட்டு போகாதுங்க. இப்போ இது வறுப்பட்டதும் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிருக்கேன். இப்போ அதே கடாயில் ஒரு cup அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்க்கிறேன். மாவை வந்து ரொம்ப கலர் மாறக்கூடாதுங்க. நம்ம ஃபஸ்ட்டு வறுக்கிறதுக்கு முன்னாடி சேர்க்கும் போது சாஃப்டாக இருக்கும். வறுபட வறுபட கொஞ்சம் நொறு நொறுப்பு தன்மையோடு இருக்கும். இப்போ ஒரு மூணு நிமிஷம் போல் வறுத்து எடுத்திருக்கேன். இப்போ ரொம்ப கலர் மாறல, லைட்டாக கலர் மாறி இருக்குது பாருங்கள். இப்போ மாவையும் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் மாவு எடுத்த கப்பாலே முக்கால் cup அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். ஒன்றரை cup அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்த வெல்லனுடைய அளவும் தண்ணியினுடைய அளவும் கரெக்டாக இருக்குங்க. வெல்லத்தை வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கலாங்க. கம்பி பதெல்லாம் எதுவும் தேவை கிடையாது. வெல்லம் நமக்கு கரைஞ்சி வந்தால் போதும். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு பாருங்கள். இந்த டைமில் வெல்லத்தை வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஃபில்ட்ரு பண்ணி கடாயை சுத்தப்படுத்திட்டு இப்போ வெள்ளை கரைசலை சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு பிஞ்ச் அளவுக்கு வெள்ளை கரைசலில் உப்பு சேர்த்துருக்கேன், இனிப்பு சுவையை அதிகப்படுத்தி கொடுக்குறதுக்கு. சர்க்கரையோட பொடி பண்ண ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்த்து கொழுக்கட்டை செய்யும் போது நல்லா வாசமாகவும் இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. இப்போ நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதில் நம்ம வறுத்து வச்ச தேங்காய், பாசிப்பருப்பு, எள்ளு சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பு சிம்மில் தாங்க இருக்கணும். இப்போ நம்ம வறுத்து வச்ச பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
இப்போ சிம்மில் வச்சுட்டு நல்லா ஒரு தேர்ட்டி செகண்டுக்கு மிக்ஸ் பண்ணால் நல்லா திரண்டு வந்துடுங்க. மாவு பக்குவம் கரெக்டாக வருங்க நம்ம சேர்த்த தண்ணி அந்த அளவு. இப்போ நான் மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா திரண்டு வருது பாருங்கள். இப்போ நல்லா கடாயில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வந்துடுச்சு பாருங்கள். இதுதாங்க கரெக்டான பக்குவம். நல்லா கனமான கடாயாக இருந்தால் நல்லா திரண்டு வரும், அடி பிடிக்காமல். இப்போ இது தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாங்க. இப்போ ஆறுனதுக்கப்புறம் கையில் ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸில் கொழுக்கட்டை வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி இது போல் நாலு விரல்களாலே வச்சு ப்ரெஸ் பண்ணுங்கள். அருமையாக பிடி கொழுக்கட்டை வருங்க. இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் செய்து எடுத்துக்கலாம். இப்போ பிடி கொழுக்கட்டை எல்லாத்தையும் பிடித்து எடுத்தாச்சுங்க. இந்த வேக வைக்கிறதுக்கு இட்லி சட்டியில் கால் பாகம் தண்ணி சூடுபடுத்தி வச்சுருக்கேன். தண்ணி சூடானதும் இட்லி பிளேட் மேலே வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு மேலே ஒரு வாழை இலையை வச்சு இப்போ நம்ம கொழுக்கட்டையை சேர்த்துக்கலாங்க. நீங்கள் வாழை இலை இல்லைன்னா அதுக்கு பதில் மேலே இட்லி துணி போட்டு வச்சுக்கோங்க. இப்போ எல்லா பிடி கொழுக்கட்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ கொழுக்கட்டை சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மேலே மூடி போட்டு கொழுக்கட்டையை பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டால் போதும். அதுக்கு மேலே வேக வைக்க வேண்டாங்க. கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் வெந்தாலே கரெக்டான பக்குவத்தில் வெந்துருங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணுறேங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு. இப்போ நம்மளுடைய பிடி கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சாஃப்டாக கலர்ஃபுல்லாக வெந்துடுச்சுங்க கொழுக்கட்டை. இப்போ சூடாக இருக்குங்க. ஆறுனதுக்கப்புறம் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்மளுடைய இனிப்பு பிடி கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இதுக்கு அரிசி ஊற வச்சு காய வச்சு அரைக்கணும்லாம் அவசியம் கிடையாதுங்க. இது ஒரு cup பச்சரிசி மாவு இருந்தால் போதுங்க. வெறும் பச்சரிசி மாவில் தாங்க செஞ்சுருக்கேன். நீங்கள் இடியாப்ப மாவு, கொழுக்கட்டை மாவு எதில் வேணாலும் செய்யலைங்க. ரொம்ப அருமையாக வரும் இந்த பக்குவத்தில் நீங்கள் செஞ்சிங்கன்னா. நான் செஞ்சுருக்க மெத்தடில் சொல்லியிருக்க அளவுகளோட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.